சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி. சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்கள்.
பெருமக்கள் திரளோடு வந்திருந்து கன நேரமும் அவன் திருவடியை மறவாது கண்ணீரோடு குழந்தையாக மாறி இன்றே இப்போதே இந்த வினாடியே சரணடைவோம் என்று அண்ணாமலையான் திருவருளை பிரார்த்தனை செய்து உங்கள் திருவடிக்கு அன்போடு அழைக்கின்றோம். அண்ணாமலையாருக்கு. சிவ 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 சிவாய நமோ.
சிவ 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 சிவாய நமோ.
ஹர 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 நமோ.
ஹராய நமோ.
ஓம் நம சிவாய சிவாய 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 நமோ.
சிவ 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 சிவாய நமோ.
சிவ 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 சிவாய நமோ.
ஹர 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 ஹராய நமோ.
ஹர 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 ஹராய நமோ.
ஹர ஹர சம்போ சிவ சிவ சம்போ.
ஹர ஹர சம்போ சிவ சிவ சம்போ.
சம்போ ஹர ஹர சம்போ.
சிவ சிவ சம்போ ஹர ஹர சம்போ.
சம்போ
சம்போ சம்போ.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ.
சாம்ப சதா சிவ சாம்ப சிவ.
சாம்ப சதா சிவ சாம்ப சிவ.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ.
அருணாச்சல சிவ அருணாச்சல.
அருணாச்சல சிவ அருணாச்சல.
லிங்கோ பவ சிவ லிங்கோ பவ சிவ.
லிங்கோ தவ சிவ லிங்கோ தவ சிவ.
பவ சிவ லிங்கோ பவ.
லிங்கோ தவ சிவ லிங்கோ தவ.
நந்தி வாகனா நாகபூஷணா.
நந்தி வாகனா நாகபூஷணா.
நந்தி வாகனா நாகபூஷணா.
நந்தி வாகனா நாகபூஷணா.
கைலாசவாசா மகாதேவா.
கைலாசவாசா மகாதேவா.
பரமதயாள பார்வதிநேயா.
பரமதயாள பார்வதிநேயா.
சகாய பரமேசா.
பக்தசகாய பரமேசா.
பசுபதிநாத பாப விநாசா.
பசுபதிநாத பாப விநாசா.
கௌரி மனோகர கங்காதரா.
கௌரி மனோகர கங்காதரா.
சந்திரசேகர ஜடாதரா.
சந்திரசேகர ஜடாதரா.
நீலகண்டனே மகாதேவா.
நீலகண்டனே மகாதேவா.
காலசங்கார கைலாசவாசா.
காலசங்கார கைலாசவாசா.
மகாதேவா.
கபாலதாரா மகாதேவா.
ॐ तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो वृषभः प्रचोदयात्।
ஓம் அம்மையப்பன் வாகனனே போற்றி. ஓம் அன்பர்க்கு உதவுபவனே போற்றி. ஓம் அனுகூலனே போற்றி. ஓம் அருந்துணையே போற்றி. ஓம் அண்ணலே போற்றி. ஓம் அருள் வடிவே போற்றி. ஓம் அனுமன் ஆனவனே போற்றி. ஓம் அரக்கரை அழித்தவனே போற்றி. ஓம் அடியார்க்கு அடியவனே போற்றி. ஓம் அபிஷேக பிரியனே போற்றி. ஓம் ஆலயம் முன் இருப்பவனே போற்றி. ஓம் ஆணவம் அழிப்பவனே போற்றி. ஓம் ஆதரிப்பவனே போற்றி. ஓம் ஆரூரில் நிற்பவனே போற்றி. ஓம் இனியவனே போற்றி. ஓம் இணையிலானே போற்றி. ஓம் இடப உருவனே போற்றி. ஓம் இமயத்திருப்பவனே போற்றி. ஓம் இன்னல் தீர்ப்பவனே போற்றி. ஓம் இசையில் மகிழ்பவனே போற்றி. ஓம் ஈர்ப்பவனே போற்றி. ஓம் ஈடில்லாதவனே போற்றி. ஓம் உத்தமனே போற்றி. ஓம் உபகாரனே போற்றி. ஓம் உள்ளம் கவர்வோனே போற்றி. ஓம் உட்கார்ந்திருப்போனே போற்றி. ஓம் எளியவனே போற்றி. ஓம் ஏற்றமளிப்பவனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. ஓம் ஐயம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் கனவுருவே போற்றி. ஓம் களிப்புருவே போற்றி. ஓம் களங்கமிலானே போற்றி. ஓம் கர்வம் குலைப்போனே போற்றி.
ஓம் கலைக்களஞ்சியமே போற்றி. ஓம் கயிலை காவலனே போற்றி. ஓம் கம்பீர உருவனே போற்றி. ஓம் குணநிதியே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் குறை களைவோனே போற்றி. ஓம் கூத்தனோடு உறைபவனே போற்றி. ஓம் கோயில் நாயகனே போற்றி. ஓம் சிவபுரத்தனே போற்றி. ஓம் சிவதூதனே போற்றி. ஓம் சிவனடியானே போற்றி. ஓம் சிவகணத் தலைவனே போற்றி. ஓம் சிவஸ்வரூபனே போற்றி. ஓம் சிவஞான போதகனே போற்றி. ஓம் சிலாத்தர் மைந்தனே போற்றி. ஓம் சிரஞ்சீவியே போற்றி. ஓம் சுருதிகளை காத்தவனே போற்றி. ஓம் சைவம் வளர்ப்பவனே போற்றி. ஓம் சொக்கன் சேவகனே போற்றி. ஓம் சோகம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞானோபதேசிகனே போற்றி. ஓம் தரும விடையே போற்றி. ஓம் தயாபரனே போற்றி. ஓம் தலை அறுப்பவனே போற்றி. ஓம் தக்ஷனை தண்டித்தவனே போற்றி. ஓம் தவசீலனே போற்றி. ஓம் தஞ்சம் அளிப்பவனே போற்றி. ஓம் தீதை அழிப்பவனே போற்றி. ஓம் துயர் துடைப்பவனே போற்றி. ஓம் தூயோர் மனதமர்ந்தாய் போற்றி. ஓம் நந்தியே போற்றி. ஓம் நலமளிப்பவனே போற்றி. ஓம் நமனை வென்றவனே போற்றி. ஓம் நந்தனுக்கு அருளியவனே போற்றி. ஓம் நாடப்படுபவனே போற்றி. ஓம் நாட்டிய பிரியனே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நீரணிந்தவனே போற்றி. ஓம் நீதி காப்பவனே போற்றி. ஓம் பராக்கிரமனே போற்றி. ஓம் பக்தியில் ஆழ்ந்தவனே போற்றி. ஓம் பசவேசன் ஆனவனே போற்றி. ஓம் பகை அழிப்பவனே போற்றி. ஓம் பதம் அளிப்பவனே போற்றி. ஓம் பர்மதமானவனே போற்றி. ஓம் பிரம் வேந்தியவனே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் புருஷோத்தமனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் பெருமையனே போற்றி. ஓம் மஞ்சனே போற்றி. ஓம் மலநாசகனே போற்றி. ஓம் மகிழ்வளிப்பவனே போற்றி. ஓம் மறையே கால்களானவனே போற்றி. ஓம் மால்விடையே போற்றி. ஓம் மகாதேவனே போற்றி. ஓம் முனியவனே போற்றி. ஓம் முற்றும் உணர்ந்தவனே போற்றி. ஓம் யோகியே போற்றி. ஓம் ருத்ரப்பிரியனே போற்றி. ஓம் வள்ளலே போற்றி.
ஓம் வல்லாளா போற்றி. ஓம் வித்தகனே போற்றி. ஓம் விண்ணோர் திலகமே போற்றி. ஓம் வீர உருவமே போற்றி. ஓம் வீரபத்ரனே போற்றி. ஓம் வெண்ணிறமேனியனே போற்றி. ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி. ஓம் வீர சைவ நாயகனே போற்றி. ஓம் ஸ்ரீசைலநாதனே போற்றி. ஓம் நம்பினோர் வாழ்வே போற்றி. ஓம் நந்திகேஸ்வரனே போற்றி போற்றி.
நீ ஆட்கொண்டாய், நான் ஆளுகின்றேன். அந்த சிறிய நாளாவது என்னை வாழ்ந்து வளாது பெரிய வழிபாடு சிறக்க வண்ணம் கொள்முறையில் குறைவிலாது உயிர்கள் வாழ்க நற்றவம் வேள்வி மங்கள் நான்மறை அறங்கள் ஓங்க மேன்மைகள் சைவ நீதி விளங்க உலகெல்லாம் தென்னாடுடைய சிவனை போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. அண்ணாமலை மன்னா போற்றி. காம பன்னுருவான போற்றி. ஏகபத்திர இருந்தா போற்றி. பராய் பெரியமையை பரணி சிராப்பள்ளி மேவி சிவனை போற்றி. சீரா திருவையாறா போற்றி. ஆளுட மதார் சிவர் காவாய் கனக திரளை போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. அண்ணா மலையாருக்கு, அண்ணா மலையாருக்கு, அரஹர நம பார்வதி பதையே அரஹர மகா. அண்ணா அண்ணா அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு. பேரருளும் பெரும் கருணைக்கும் உரிய அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி இறைவனுடைய பெரும் கருணையினால் தாயாக தந்தையாக குருவாக தாங்கிக் கொள்ளும் தெய்வமாக கருணை கடலாக அருள் வாரி வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ரிஷபதேவர் அருளை பெற்ற அடியார் பெருமக்கள் அன்போடு அருட்பிரசாதங்களை அமைதி காத்து தம் தம் குழந்தைகளையும் உடமைகளையும் முதியவர்களையும் பாதுகாத்து நேராக வழியில் விட்டு மற்றவர்களுக்கும் பிரசாதம் கிடைக்கும் வண்ணமாக வரிசை கிரமமாக சென்று குருமார்களின் கையால் பிரசாதங்களை பெற்றுச் செல்லவும் அடியார்கள் சார்பாகவும் குருமார்கள் சார்பாகவும், நிர்வாகத்துறை அதிகாரிகள் சார்பாகவும், காவல்துறை அதிகாரிகள் சார்பாகவும், ஆட்சியாளர் அதிகாரிகள் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।